ப்ளவுஸில் ஐ பட்டி சைடில் ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணி எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஐப்பட்டி சைடில் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு, இப்போல்லாம் த்ரெட்டில் தைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து வி ஷேப்பில் தைக்கிறது. சென்டராக வந்து ஒரு தையல் போட்டுக்கணும், கார்னரில் போடக்கூடாது. சென்டராக ஒரு தையல் போட்டுக்கலாம், ஏன்னா நகராமல் இருக்கும். இப்போ we shape தைப்போம் இல்லையா, அந்த வி ஷேப்புக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ வி ஷேப்புக்கு மட்டும்தான் நம்ம ரஃப் அடிப்போம். அங்கே மட்டும் அடிக்காமல் அந்த 1/4 இன்ச்சு பக்கத்தில் தையல் போட்டிருக்கேன் பாருங்கள், அங்கேயும் ரஃப் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் ஹூக் போடுறப்போ நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் பிரிஞ்சு வராது. நிறைய பேர் பிரிஞ்சு வந்துடுது, ஒரு 2 முறை போட்டது பிரிஞ்சு வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வி ஷேப்புக்கு மட்டும் ரஃப் அடிக்காமல் அதுக்கு பக்கத்துலேயே சேர்த்தும் ரஃப் அடிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வி ஷேப்பும் ப்ளவுஸ்லேயே அடிக்கிறத விட நம்ம த்ரெட்டில் தைக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு, லைஃப் வரும். ஒரு சில கஸ்டமருக்கு இந்த மாதிரி பிடிக்கிறதுனால இப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.